வணக்கம் மக்களை, biggbossseason8. So இன்றைக்கி அன்ஷிதா உள்ளே வந்திருக்காங்க. ஸோ அன்ஷிதாவும் விஷாலும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ 24x7 லைவில் பார்த்தீங்கன்னா இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன அன்ஷிதா கேட்குறாங்கன்னா, எப்படி இருக்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க விஷால்கிட்ட. ஸோ விஷால் வந்து சொல்கிறாரு, நான் வந்து உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு. எனக்காக எதுக்குடா வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு வந்து அன்ஷிதா கேட்குறாங்க. உடனே விஷால் சொல்கிறாரு, இல்லை நீ வந்து எப்படி என்கிட்ட வந்து பிஹேவ் பண்ணுவேன்னு எனக்கு தெரியல, ஒருவேளை வியர்டாக பிஹேவ் பண்ணேன்னா எனக்கு அப்படியே உடஞ்சிருவேன், அதுக்காக தான் நீ எப்படா வருவேன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு. உடனே அன்ஷிதா சொல்கிறாங்க, நான் அப்படி தான் பிஹேவ் பண்ணணும்னு நினச்சிட்டு வந்தேன், பட் உன்னை பார்த்தோன்னே என்னால் முடியல, அதனால தான் மாறிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே விஷால் சொல்கிறாப்புல, நீ வந்ததை உடனே நான் பார்த்துட்டேன், பட் இவங்களை கூப்பிட்றேன் வாங்கடா, டேய் துணைக்கு வாங்கடா வந்து பேசலாம் அப்படின்னு வந்து இவங்க வரவே மாட்டேங்கிறானுங்க அப்படிங்கிறது மாதிரி விஷால் சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் ஏன் அப்படி உடஞ்சி அழுகிற அப்படின்னு வந்து அன்ஷிதா கேட்குறாங்க. அதுக்கு வந்து விஷால் சொல்கிறாப்புல, இல்லை அந்த தர்சிகா மேட்ரை வச்சு தான் அவ்வளோ பேசுகிறாங்க அப்படின்னு, அதை பற்றி பேச வேணாம் அப்படின்னு. இல்லை தர்சிகாவிட்ட பேசிட்டு திருப்பி அன்ஷிதாட்டையும் அதே மாதிரி பேசுறியே அப்படின்னு சொல்லும்போது தான் எனக்கு ரொம்ப உடஞ்சிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க விஷால். அதுக்கு அன்ஷிதா சொல்கிறாங்க, உன் மேலே எனக்கு செம்ம கடுப்பாக இருக்குது, நீ வந்து உன்கிட்ட வந்து கேட்டாங்கன்னா அதுக்குரிய விளக்கத்தை மட்டும் கொடு, சுற்றி வளைச்சி பேசாத. அதுவும் போல் இது விஜய் சேதுபதி சார் சொன்னது மாதிரி இது வந்து உன்னுடைய பெர்சனல் விஷயம், இதில் வந்து தலையிடுறதுக்கு வேறு யாருக்குமே உரிமையும் கிடையாது. இன்னொன்று உன்கிட்ட ஒன்று சொல்கிறேன், தயவுசெய்து நோ சொல்ல வேண்டிய இடத்துல நோ சொல்லி பழகு, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க நம்ம விஷாலுக்கு வந்து அன்ஷிதா. அப்புறம் வந்து விஷால் சொல்கிறாப்புல, நான் நீ போகும்போது ஸ்டேஜில் ஒரு ஒன்று சொல்லிட்டு போனேன் இல்லை, உன்கிட்ட ஒன்று சொன்னேன்ல, அது எதுக்கு அப்படின்னா நீ வந்து தனியாக போய் எதுவுமே ஃபேஸ் பண்ண வேணாம், நானும் உன் கூட இருப்பேன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து அதை வந்து உன்கிட்ட சொன்னேன் அப்படின்னு வந்து விஷால் சொல்கிறாப்புல. அதுக்கு வந்து தர்ஷிகா சொல்கிறாங்க, நான் தனியாலாம் ஒன்றும் போய் ஃபேஸ் பண்ணலை அப்படின்னு வந்து அன்ஷிதா சொல்கிறாங்க. உடனே விஷால் சொல்கிறாரு, நீ தனியாக போகலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் உன்னோட பெரிய சீனியர் டி அப்படின்னு வந்து விஷால் வந்து சொல்கிறாப்புல. ஸோ வெளியில் உள்ள அவங்க லவ் மேட்ரை வந்து வந்து சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து விஷால் சொல்கிறாரு, நீ போவ அப்படின்னே எனக்கு தெரியலை, நீ உள்ளே இருந்திருந்தால் எனக்கு செம்ம ஹாப்பியாக இருந்திருக்கும், ஸோ போவேனே எனக்கு தெரியலை அப்படின்னு வந்து விஷால் சொல்கிறாரு. உன்னோட நான் எவ்வளோ பழகுனது வந்து எவ்வளோ ஜென்யூனான அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது உனக்கு தெரியும்ல, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்க அன்ஷிதா. அந்த பழைய ஸ்டோரிலாம் சொல்லுவேன், இந்த ஃப்ரீ ஸ்டாஸ்கில் இருந்து அப்பா வந்தாங்க, அப்புறம் நான் எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் அந்த கான்வர்சேஷன் பயங்கரமாக போயிட்டுருக்கு. So good to see Anshitha and Vishal அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. ஸோ பார்க்கலாம். வர இதுக்கு முன்னாடி ஒன்று கேட்டிருந்தார் விஷால், எங்கே என்னோடய காப்பு அப்படின்னு. இல்லை அதை நான் பத்திரமா வச்சுருக்கேன் அப்படின்னு. இன்னொன்று என் ஹார்ட் எங்கே அப்படின்னு. ஹார்ட்லாம் சேஃபாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. See you.